ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட்டு டூ மந்த்தாக நான் ஆரி ப்ளவுஸ் கற்றுட்டு இருக்கேன். இது என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ளவுஸு. நான் போட்ட ப்ளவுஸ் இதுதான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸு. உங்களுக்கும் ஆரி ப்ளவுஸ் கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா என் கூட வாங்க, சேர்ந்து நம்ம கற்றுக்கலாம். ஆரி ப்ளவுஸ் கற்றுக்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் வேணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த கிளாஸ்லேருந்து ஆரி ப்ளவுஸ் எப்படி போடலாம் அப்படின்றத சேர்ந்து கற்றுக்கிட்டே போகலாம். அதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு மீட்டர் அளவுக்கு
பாபின் கிளாத்துன்னு சொல்லிட்டு கேளுங்க, தருவாங்க.
இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம பிகினர்ஸ் இல்லையா, ஸோ நம்ம கற்றுக்கிறதுக்கு வந்து இது மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா கற்றுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த கிளாத் ஒரு ஒரு மீட்டர் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நீடில்ஸ் தான் முக்கியமாக நமக்கு தேவையே. ஆரி ப்ளவுஸ்க்கு நீடில்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து இது வந்து லோக்கல் நீடில்னு சொல்லுவாங்க, அதாவது அயன் நீடில்னு சொல்லுவாங்க. இது வந்து த்ரெட்டுக்கு யூஸ் பண்ணுறது. இதுங்க பாருங்கள், இது கொஞ்சம் தான் இருக்கும், இந்த அளவு தான் இருக்கும். இது யூஸ் பண்ணலாம், இது வாங்கிக்கோங்க. இது வந்து டூலிப் நீடில் அப்படின்னு சொல்லுவாங்க, டூலிப் நீடில். இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பிகினர்ஸ்க்கு வந்து என்ன போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா number thirteen tulip needle number thirteen வாங்கிக்கோங்க. அதே மாதிரி டூலிப் நீடிலில் நம்பர் ஃபோர்டீன் வாங்கிக்கோங்க. இந்த நம்பரை பார்த்து வாங்குங்க. நம்பர் தேர்ட்டீன், நம்பர் ஃபோர்டீன் இது ரெண்டும் வாங்கிக்கோங்க. இது ரெண்டுமே நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கு ஓகேவாக இருக்கும். அதுக்கப்புறமா என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா machine thread. Machine thread normal thread தான், மிஷின் த்ரெட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. இது வந்து சில்க் த்ரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கனாலே கடையில் தருவாங்க. சில்க் த்ரெட்டு இது பேர். இது ஒன்று வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்தது ஜரி த்ரெட்டு, என்ன கலர் வேணுனாலும் எல்லாத்துலேயும் வாங்கிக்கோங்க. இது இது வந்து தேவை. அதுக்கப்புறமா வந்து கட்டர், இது பேர் வந்து கட்டர் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த கட்டர் ஒன்று வாங்கிக்கோங்க. நம்ம வந்து கோடு போடுறதுக்கு இது எல்லாத்துக்குமே பென்சில் தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்கேல், ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் லைனில் தான் கற்றுப்போம். ஸோ ஸ்கேல் வந்து தேவைப்படும். இது வந்து டைலர் கடையெல்லாம் வச்சுருப்பாங்க பாருங்கள், மார்க் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த இந்த சாக் பீஸ், இது மார்க்கர் சாக் பீஸ், இது இது ஒன்று வாங்கிக்கோங்க. இது வந்து நாடா, இது வந்து கடைங்களில் வாங்கி வச்சுக்கோங்க. இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா இது வந்து சிக்ஸ்டீன் இன்ச்சு ஃப்ரேம். இது இது ஒன்று வாங்கிக்கோங்க. இது வந்து கடையில் கொடுக்கும்போது இதை சுற்றி தர மாட்டாங்க, அப்படியே தான் கொடுத்துருப்பாங்க. இதை நான் ஃபஸ்ட்டு அப்படியே சுற்றிட்டேன். உங்களுக்கு அதுக்கப்புறமா எப்படி சுற்றுறதுன்னு நான் காட்டுறேன். இது ஒன்றும் கிடையாது, இதை வாங்கி இதில் வந்து நம்ம அப்படியே சுற்றி வச்சுக்க வேண்டியது தான். இது வந்து மாஸ்கிங் டேப்புன்னு சொல்லிட்டு கேளுங்க, இது கொடுப்பாங்க. இது வந்து பேப்பர் மாதிரி தான் இருக்கும். இது எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ நம்ம இதுமாரி எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த நூல் என்ன ஆகும், இப்படி இப்படி போயிடும் இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, இதை இப்படி சுற்றிட்டு இந்த நூல் இதை எடுத்துட்டு இது இருக்கு இல்லையா, இதை லைட்டாக கொஞ்சோண்டு நமக்கு தேவைன்ற அளவுக்கு இந்த கட்டரை யூஸ் பண்ணி கட் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டோம் அப்படின்னா இந்த நூல் வந்து என்ன ஆகாதுன்னா பிரிஞ்சு போகாது. நம்ம வந்து எடுக்கும்போது போடுறதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸ் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த டேப் யூஸ் பண்ணுவோம். இது பேர் வந்து மாஸ்கிங் டேப் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தருவாங்க. இந்த நாடா வந்து இது சுற்றுறதுக்காக தான் தேவைப்படும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சமாக கேட்டால் தருவாங்களான்னு எனக்கு தெரியல, நான் ஃபுல்லாகவே தான் வாங்கிட்டேன். அது வாங்கி இது வந்து சுற்றிக்கணும். இது வந்து சிக்ஸ்டீன் இன்ச்சு ஃப்ரேம் வாங்கிக்கோங்க, அதுதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து ஆரி ஸ்டாண்ட் ஒன்று வாங்கிக்கணும். இது வந்து நம்ம பிகினர்ஸ்ன்றதால நம்ம சர்க்கிள் டைப்பில் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்கொயர் ரெக்டாங்கிள் அந்த மாதிரிலாம் கூட இருக்கும். அந்த மாதிரி நம்ம அப்புறமா வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டுக்கு இது போதும், பிகினர்ஸ்க்கு நம்ம இதில் கற்றுக்கலாம். இது இது மட்டும் வாங்கிக்கிட்டால் போதும், நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம், நம்ம கற்றுக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்லேருந்து நம்ம வந்து கற்றுக்கலாம். Thank you.